ரெண்டு நாளைக்கு அப்புறமா ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காராம். நெஞ்சை இன்னும் உலுக்கி கொண்டுள்ளது அப்படின்னு. என் வாழ்வின் மிகப்பெரிய துக்கத்தை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக அனுபவித்து வருகிறேன். இந்த மரணங்கள் என் நெஞ்சை இன்னும் உலுக்கி கொண்டுள்ளது. மரணத்தின் வலியும் அந்த மக்களின் அழுகுரலையும் கடந்து செல்ல வழியின்றி தவித்து வருகிறேன். ஒரு மரணத்தின் வலியை ஐந்து வயது சிறுவனாக எனது தாயின் தற்கொலையில் பார்த்தபோதே உணர்ந்தவன். அந்த வலியை இப்போது எனக்கு மீண்டும் ஏற்படுத்தியுள்ளது இந்த மரணங்கள். இந்த நிமிடம் வரை இந்த துயர நிகழ்வை கடந்து செல்ல முடியாமல் உறவுகளை இழந்து தவிக்கிற அந்த குடும்பங்களின் தவிப்புமே என்னை மீளா துயரில் ஆழ்த்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஈடு செய்ய முடியாத இழப்பு இந்த மரணங்கள். அந்த குடும்பங்களுக்கு ஏற்பட்டுள்ள இழப்பும் வலியும் சராசரி மனிதனாக கடந்து செல்லும் மனநிலையில் என் மனம் இப்போது இல்லை. இறந்தவர்களின் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அண்ணனாக, தம்பியாக, மகனாக அந்த குடும்பங்களின் கனவுகளையும் நம்பிக்கையையும் சுமந்து செல்லும் ஒரு உறவாகவே எனது வாழ்க்கை பயணம் இருக்கும் என்பதை இறப்பின் வலியை சிறு வயதிலிருந்தே உணர்ந்த ஒருவனாக உறுதியுடன் கூறுகிறேன். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அறிக்கை வெளியிட்டிருக்காராம். ரெண்டு நாளாக இவ்வளோ அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்கும்போது இவனுங்க பாட்டுக்கு போய் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு எங்கே இருக்கானுங்கன்னே தெரியல அப்படின்னு போலீஸ் சொல்லுது. இப்போ மீளா துயரில் இருக்கேன்னு அறிக்கை. சரி, கரூர் பிரச்சாரத்தின் போது இவரெல்லாம் அங்கே தானே இருந்தாங்க, ஆதவ் அர்ஜுனாவும் இருந்தார்ல. சரி, விஜய் வந்தால் தான் கூட்டம் கூடும், ஓகே, அவர் வர முடியாது ஆஸ்பத்திரிக்கலான்னு சொல்லலாம். இவருக்கு என்ன, இவர் போய் முன்னாடி நிற்க வேண்டியதானே. எல்லாரும் எப்போ போனானுங்கன்னே தெரியாமல் ஓடிட்டானுங்க. இப்போ வந்து மீளா துயரில் இருக்கேன் அப்படின்னு சிம்பதி அறிக்கை வேறு. இவங்க கட்சிக்காரங்களை தவிர எல்லா கட்சிக்காரங்களும் ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. ஆனால் இவங்களை மட்டும் ஆளையே காணோம். இப்போ வரையும் ஒருத்தரும் போய் ஆஸ்பத்திரி பக்கமும் எங்கேயுமே போகலை. சரி, விஜய் தான் போக முடியாது, சரி கூட்டம் வரும்னு விட்டுருங்க. அவர் சார்பாக புசி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ இல்லை வேறு யாரோ போய் பார்க்க வேண்டியதானே. யாருமே பார்க்கல அப்படிங்கும்போது அது என்ன அர்த்தம்? அப்போ பாதிக்கப்பட்ட மக்கள் இத்தனைக்கும் இவங்க கட்சி மக்கள், இவங்க கட்சிக்காரங்களையே இவங்களால் வந்து காப்பாற்ற முடியல, அப்படி பாதுகாக்க முடியலை அப்படிங்கும் பட்சத்தில் இவங்க எப்படி நாட்டை பாதுகாக்க போகிறாங்க? தமிழ்நாட்டை எப்படி இவங்களை நம்பி கையில் ஒப்படைக்கிறது? ஒரு பிரச்சனை வரும்போது அதை விட்டு எஸ்கேப் ஆனால் போதும் அப்படின்னு எல்லாரும் கிளம்பிட்டு இப்போ என்னடான்னா எல்லாம் சிம்பதி கிரியேட் பண்ணுறாங்களாம் அறிக்கை. நீங்கள்லாம் யாருங்கிறது மக்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் கண்ணுகளா. இப்போ வந்து இந்த அறிக்கை விடுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. அப்போ தோளோட தோளாக நின்று இருக்கணும். உங்களுக்கு மட்டும் பவுன்சர்ஸ் பாதுகாப்பு அப்படின்னு தனியாக ஒரு பத்து பேரை வச்சுக்கிறீங்க, பத்து பேரோ இருபது பேரோ உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அப்போ மக்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுப்பாங்க? விஜயை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே அத்தனை மக்கள் வந்து குவியிறாங்க. அப்போ அவங்களோட பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு யோசிக்க மாட்டீங்களா?